வணக்கம், வாங்க. இன்றைக்கு நாங்கள் உருளைக்கிழங்கு பிரட்டல் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்குல பிரட்டலும் செய்து ரொட்டியும் சுட போகிறோம். வாங்க நாங்கள் சமைக்க தொடங்குவோம். நான் இதில் உருளைக்கிழங்கு அவிய வச்சிருக்கிறேன். முந்நூறு கிராம் அளவில் எடுத்திருக்கிறேன் உருளைக்கிழங்கு. தோலெல்லாம் சீவிட்டு உப்பு போட்டு அவிய வச்சிருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் அவிய வேணும். அடுப்பை குறைச்சிட்டு மூடி வைப்போம், அவியட்டும். கிழங்கு அவிஞ்சிட்டுது. அந்த இருக்கிற தண்ணியிலேயே அப்படியே கணக்காக அவிஞ்சு வந்துட்டுது. கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, அடியும் பிடிக்கல. இப்போ நாங்கள் இந்த கிழங்குல எங்களோட குழம்புகளுக்கு போடுற மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுவோம். எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். அதோட மஞ்சள் கொஞ்சமும் சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் இதை அப்படியே ஊற வைப்போம். ஊற வச்சுட்டு நாங்கள் மற்ற வேலையை செய்து கொள்ளுவோம். கிழங்கு பிரட்டல் செய்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். எண்ணெய் சூடானதும் இதில் கடுகு கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். பெருஞ்சீரகமும் போட்டுக்கொள்ளுவோம். ஏலக்காய் ரெண்டு போட்டுக்கொள்ளுவோம். கருவாப்பட்டை கொஞ்சமும் சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த எண்ணெயிலேயே போட்டுருவோம். அப்போ நல்ல கிழங்கு வாசமாக இருக்கும். இதோடு நாங்கள் இனி வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். வெங்காயத்தை கலந்து விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரைக்குள்ள நாங்கள் உள்ளியை சேர்த்துக்கொள்ளுவோம். உள்ளி கொஞ்சம் தாராளமாக போட்டால் இந்த பிரட்டலுக்கு நல்லா இருக்கும். நான் தோலோட உள்ளியை இடித்து வச்சுருக்கிறேன், அதைத்தான் போட்டிருக்கிறேன். அதோட இஞ்சி ஒரு சின்ன துண்டும் இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுவோம், வதங்கட்டும். வீடியோ பார்க்குற நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வெங்காயம் உள்ளி எல்லாம் வதங்கினதை காணும். இப்போ நாங்கள் பச்சை மிளகாய் போட்டுக்கொள்ளுவோம். ரம்பையும் போட்டுக்கொள்ளுவோம். அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இதில் சின்னதாக மூன்று தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒருக்கா நல்லா கலந்து விடுவோம்.
இப்போ நாங்கள் இதில் கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்து கொள்ளுவோம். ஏற்கனவே நாங்கள் கிழங்குல உப்பு போட்டிருக்கிறோம், அதால் உப்பை பார்த்து அளவாக போட்டுக்கொள்ளுவோம். திரும்பவும் ஒருக்கா கலந்து விட்டுட்டு இதை நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே மூடி அவிய விடுவோம். தக்காளி பழம் அவிஞ்சிட்டுது. நான் இடையில ஒருக்கா திறந்து கலந்து விட்டுருந்தேன். இப்போ ஒருக்கா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இந்த எண்ணெயிலேயே இடித்த தனி மிளகாய் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கொள்கிறேன் நான். ஏனெண்டா நாங்கள் ஏற்கனவே மிளகாய்த்தூள் கலந்து வச்சிருக்கிறோம் கிழங்குல. எங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவு போட்டுக்கொள்ளலாம். இனி நாங்கள் கலந்து வச்சிருக்கிற கிழங்கை போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் கிழங்கு கலந்து வச்சிருந்த பாத்திரத்தையும் கழுவி அந்த தண்ணியையும் இதில் விட்டுக்கொள்ளுவோம். இனி எல்லாத்தையும் சேர்த்து ஒருக்கா பிரட்டி விடுவோம். அடிக்கடி பிரட்டி விட வேணும். கிழங்கு தானே சில நேரங்களில் அடிப்பிடிக்க பார்க்கும். இந்த கிழங்கை போட்டதுக்கு பிறகு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் விட்டோம்னால் காணும். ஏன்னா ஏற்கனவே கிழங்கு அவிஞ்சிருக்கு. இந்த மசாலா எல்லாம் ஊறுற அளவுக்கு நாங்கள் அடுப்பில் விட்டோம்னா காணும். இப்போ நாங்கள் இந்த கிழங்கை கொஞ்சம் இடையிடையே மசிச்சு விட்டு கொள்ளுவோம். ஏன்னா நான் கொஞ்சம் பெரிய துண்டாக தான் இதில் வெட்டி போட்டிருக்கிறேன். அப்படி மசிச்சு விட்டோம்னு சொன்னால் தான் எங்களுக்கு அந்த கிழங்குன்ற நல்ல சுவை வரும். ஏற்கனவே சின்ன சின்னதாக வெட்டிட்டோம்னு சொன்னால் கிழங்கு அவியக்குள்ளேயே சில நேரங்களில் கரைஞ்சி போயிடும். இந்த உருளைக்கிழங்கு பிரட்டலோட ரொட்டி அல்லது பான் இது ரெண்டுக்குமே நல்ல பொருத்தமாக இருக்கும். சோறுக்கும் நல்ல பொருத்தமாக இருக்கும். ஆனால் விசேஷம் வந்து ரொட்டிக்கும் பானுக்கும் தான். எங்களோட கிழங்கு பிரட்டல் தயாராகிட்டுது. கடைசியாக நாங்கள் இதில் மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்து கொள்ளுவோம். கருவேப்பிலை கொஞ்சமும் போட்டுக்கொள்ளுவோம். எங்களோட சுவையான கிழங்கு பிரட்டல் தயாராகிட்டுது. இப்போ நாங்கள் இதை இப்படியே வச்சுட்டு ரொட்டியை சுற்றுவோம். ரொட்டியை சுட்டுட்டா சாப்பிட்றலாம். ரொட்டி சுடுறதுக்கு நான் இதில் அரை கிலோவிலும் கொஞ்சம் கூடுதலாக மா எடுத்திருக்கிறேன். தேங்காயை போட்டுக்கொள்ளுவோம். உப்புத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். நான் இந்த குட்டி கரண்டியால் ரெண்டு கரண்டி சேர்த்துக்கொள்கிறேன். அந்த உப்பு ரொட்டிக்கு கணக்காக இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒருக்கா கலந்து விட்டுருவோம். தேங்காய் பூ, உப்பு, மா எல்லாம் சேர்கிற மாதிரி கலந்து விட்டு கொள்ளுவோம். இனி நாங்கள் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மாவை குழச்சி கொள்ளுவோம். நான் இதில் இளஞ்சூடான தண்ணி தான் விடுறேன். இளஞ்சூடான தண்ணி விட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் போனாலும் ரொட்டி வந்து காஞ்சி போகாமல் இருக்கும். மற்றது அவரவர் விருப்பம். சிலருக்கு சும்மா தண்ணி விட்டு தான் விருப்பம், நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும்னு சொன்னால் நாங்கள் பச்சை தண்ணியை விட்டு குழைக்கலாம். வயசு போனாக்கள் வீட்டில் இருப்பாங்க, சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் இளஞ்சூடான தண்ணியை விட்டு குழைச்சோம்னு சொன்னால் ரொட்டி கொஞ்சம் எல்லாருமே சின்ன பிள்ளைகளும் பெரிய ஆட்கள் எல்லாருமே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். கையில் எண்ணெய் கொஞ்சம் பூசிட்டு நல்லா ஒருக்கா குழச்சி விட்டுருவோம். அடித்து குழைச்சா தான் மா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் ரொட்டிக்கு. மா குழைச்சி முடிஞ்சது. இதை இப்படி ஒரு பத்து நிமிஷம் மூடி வைப்போம். பத்து நிமிஷம் ஆகிட்டுது. நாங்கள் இனி சின்ன சின்ன உருண்டைகளாக ரொட்டியை பிடிச்சிட்டு சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு ரொட்டி எந்த அளவில் வேணுமென்றதை பொறுத்து நாங்கள் மா உருண்டைகளை அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். பெருசாகவும் எடுக்கலாம், அல்லது குட்டி குட்டியாக எடுத்து சின்ன சின்ன ரொட்டியாகவும் சுடலாம். ஆனால் சின்ன சின்னதாக சுடையக்குள்ள லேட் ஆகும். பெருசுன்னு சொன்னால் கொஞ்சம் கெதியில் சுற்றலாம். கையால் அப்படியே தட்டிட்டு ஒரு பிளேட்டுக்கு மேலே வச்சு அப்படியே நாங்கள் ரொட்டியை வட்டமாக தட்டி எடுத்துட்டு சுட தொடங்குவோம். ரொட்டி தட்டி முடிஞ்சது. இப்போ நாங்கள் கல் அடுப்பில் வைப்போம். ரொட்டி கல் அடுப்பில் வச்சுட்டு இப்போ கொஞ்சம் எண்ணெய் பூசிக்கொள்ளுவோம். கல் நல்லா சூடானதுக்கு பிறகு நாங்கள் ரொட்டியை போடுவோம் கல்லில். ரொட்டியை கல்லில் போட்டுட்டோம். இப்போ எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மெல்லிசாக வேணுமென்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் அகலமாக தட்டி விட்டு கொள்ளலாம். இல்லாட்டி இந்த கணக்கு தானேன்னு சொன்னால் இப்படியே போட்டோம்டா சரி. ரொட்டி மேல் மா வந்து காஞ்சதுக்கு பிறகு தான் நாங்கள் மற்ற பக்கம் திருப்பி போட வேணும். ஒரு பக்கம் சுடுபட்டுட்டுது, மற்ற பக்கம் திருப்பி போட்டுக்கொள்ளுவோம். திருப்பி போட்டதுக்கு பிறகு நாங்கள் ஓரங்களை நல்லா வடிவாக அமர்த்தி அமர்த்தி விட வேணும். அப்போ தான் அந்த ஓரங்கள் வந்து நல்லா சுடுபடும். மழை நேரங்களில் தான் இந்த ரொட்டி இன்னும் விசேஷமாக இருக்கும். இப்போ எங்களோட ரொட்டி தயாராகிட்டுது. ரெண்டு பக்கமும் நல்ல வடிவாக சுட்டு எடுத்துட்டோம். அந்த விளிம்புகளை வந்து கொஞ்சம் நாங்கள் அப்படியே நிமித்திட்டு கல்லில் போட்டு எடுத்தோம்னு சொன்னால் விளிம்புகளும் நல்ல முருகலாக வந்துடும்.
இந்த ரொட்டிக்கும் நாங்கள் செய்திருக்கிற கிழங்கு பிரட்டலுக்கும் அவ்வளவு பொருத்தமாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு கட்டாயம் செய்து பாருங்கள். அந்த கிழங்கு பிரட்டைக்குள்ள கிழங்கு கொஞ்சம் ஈரலிப்பாக இருக்க வேணும். இப்போ எங்களோட ரொட்டி சுட்டு முடிஞ்சது. நாங்கள் மற்ற ரொட்டியையும் போட்டு சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம். எங்களோட ரொட்டி தயாராகிட்டுது. இப்போ கிழங்கு பிரட்டலையும் எடுத்து வச்சு நாங்கள் சாப்பிட்டோம்னா சரி. யாருக்கெல்லாம் ரொட்டியும் கிழங்கு பிரட்டலும் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.